சிவாய நம திருச்சலம் வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. பயம் என்பது வேறங்க, பக்தி என்பது வேறங்க. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தி வித்தியாசம் இருக்குது. மரியாதை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் பார்த்தோம்னா நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இறைவன்கிட்ட பயம் கலந்த பக்தி கலந்த மரியாதை கலந்த பக்தி இருக்கிற பட்சத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. பக்தி மட்டும் இருந்தாலும் சரிப்பட்டு வராது, பயம் மட்டும் இருந்தாலும் சரிப்பட்டு வராது, மரியாதை மட்டும் இருந்தாலும் சரிப்பட்டு வராதுங்க. மூணுமே கலந்து தன்னடக்கத்தோடு செயல்படும் போது இறைவன் நமக்கு வசமாக வசமாவாருன்னது புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. பயம், பக்தி, மரியாதை மனுஷனை மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டு போயிட்டே இருக்குங்க. பக்தியில் போலித்தனம் இல்லாத இருக்கிற பட்சத்தில் இறைவன் நம்ம அன்புக்கு மயங்கி நம்மிடம் தஞ்சம் புகுவாருங்க. இது நிதர்சனமான உண்மைங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. இறைவன் இடத்துல இது மூணுத்தையும் சரியாக வைக்கும்போது இறைவன் நம்ம இடம் சரியாக வைப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நடிப்புத்தன்மை என்றைக்குமே வந்து நம்மளை சரியாக வச்சிருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். யாருக்கிட்ட வேணாலும் நடித்து ஏமாத்திடலாங்க, யாருக்கும் தெரியாதுங்க. நம்ம படைச்ச கடவுள்கிட்டயே நம்ம நடிக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தவறுன்னு யோசித்தா உண்மை புரியுங்க. எல்லாம் நமச்சிவாய. திருநீலகண்டம் வாழ்க வளமுடன்.